வணக்கம், நான் உங்கள் Nishanthan Sir. நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் இரண்டாவது வினாவாக வந்த வரைவு தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த இரண்டாவது வினாவை செய்து பார்க்கிறீங்கன்னா செய்து பார்த்துட்டு வாங்கூட புள்ளியிடக்கூடிய வகையில் தான் கொண்டு போயிருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குதுன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கும் இணைந்து கொள்கிறாண்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். தரம் 10, 11க்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு கட்டாயம் கணிதத்தை புரிதலோடு கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் 2, y சமன் x வர்க்கம் சய 3 எனும் சார்பின் வரைவை வரைவதற்கான பூரணமற்ற அட்டவணை பின்வருமாறு. இதில் ஒரே ஒரு இடைவெளி, x வந்து பூஜ்ஜியமாக இருக்கும்போது yயின் பெருமானத்தை காணணும். கட்டாயம் சமச்சீர் தன்மையை வச்சு கண்டுபிடிக்கலாது, கட்டாயம் பிரதியிட்டுத்தான் ஆகணும். முதலாவது கேள்வியே அதுதான். x சமன் பூஜ்ஜியம் ஆகும்போது yயின் பெருமானம் யாது? வினா இலக்கம் கவனம். வினா இலக்கம் 2ல் ஏ பகுதியில் வரும் சில நேரம் இதை ஏ பி என்று பிரிக்கல, நேரடியாக ரோமன் இலக்கம் 1. ரோமன் இலக்கம் 1 என்னண்டா, y சமன் பூஜ்ஜியம் ஆகும்போது, சாரி எக்ஸ் சமன் பூஜ்ஜியம் ஆகும்போது yயின் பெருமானம் y சமன் சார்பந்த சமன்பாடு y சமன் x வர்க்கம் சய 3. இதில் வந்து எக்ஸுக்கு வந்து நாங்கள் பூஜ்ஜியத்தை போட்டால் பூஜ்ஜியத்தின் வர்க்கம் சய 3 வரும். பூஜ்ஜியத்தின் வர்க்கம் பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்திலேருந்து மூண்டை கழிச்சா பூஜ்ஜியம்ன்றது பெறுமதியற்ற எண், ஆகவே மூண்டை கழிச்சா அது மறை மூண்டண்டு கருதப்பட்டு மறை மூண்டண்டு வந்துடும். எக்ஸ் பூஜ்ஜியமாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் y வந்து மறை மூன்று. 10 சிறுபிரிவுகளை எக்ஸ் கம y அச்சு வழியே ஒரு அலகாக கொண்டு சார்பின் வரைவை வரைக. 10 சிறுபிரிவுன்றது என்னுடைய வரைவுத்தாளில் 10 சிறுபிரிவுன்றது ஒரு பட்டி. ஆனால் உண்மையான நீங்கள் எக்ஸாம் ஹோலில் பயன்படுத்துகிற வரைவுத்தாள் இல்லை ஃபைனல் ஓஎல் எக்ஸாமில் பயன்படுத்துகிற வரைவுத்தாள் எல்லாம் பார்த்தீங்களா ஒரு பெட்டிக்குள்ள 5 பிரிப்புகள்லாம் இருக்கும். அப்போ 10 சிறு பிரிவுகள்ன்றது 2 பெட்டி ஓரலகு, 2 பெரிய பெட்டியை ஓரலகாக கொண்ட வரைவைத்தான் சொல்லப்படுது. எக்ஸ் இந்த பெருமானத்தை பாருங்க, இங்கால 3 இங்கால 3, ஸோ வையச்சு நடுவு. நாங்கள் 10ஆம் ஆண்டு வரைவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வையச்சு சென்றா வரும். எக்ஸ் அச்சை மட்டும் நாங்கள் கவனமாக கீறணும். அதுக்காண்டி அச்சுக்கள் வேறு எங்கேயும் போகல, எங்களோட வரைவு வேறு இடத்துக்கு போயிட்டு அதுக்கேற்ற மாதிரி எங்களோட பார்வையை மாற்றுறது தான் கதை. எக்ஸ் இந்த பெருமானங்களை பார்ப்போம், வை இந்த பெருமானத்தை பார்ப்போம். வை இந்த பெருமானத்தில் மேலே 6 பேர் கீழே 3 பேர். ஸோ என்னுடைய எக்ஸ் அச்சை கொஞ்சம் கீழே கீறினா இந்த வரைவு பொருத்தமாக நடுவாக வரும். அதுக்கேற்ற மாதிரி எக்ஸ் அதுக்கான நல்லா கீழே கீற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வரைவு தாளை பொறுத்த வரைக்கும் தாராளமாக இடம் காணும். அச்சுக்களுக்கு பேர் போடணும். முதலாவது அச்சுக்களுக்கு பேர் போடணும். எக்ஸ் அச்சு ஒய் அச்சு உற்பத்தி குறிக்கணும். அதுக்கு பிறகுதான் பிரிக்கணும். 2 பட்டி ஒரு அலகு, 1 2 3. தேவையான அளவை குறிச்சா காணும், தேவையற்றெல்லாம் காய்க்க வேண்டாம். மறை 1 மறை 2 மறை 3. அதே மாதிரி மேலே 1 2 3 4 5 6 காண தான் தேவைப்பட்டது. இல்லை அங்கால போடுறதுன்னா போடுங்க, போட வேணாம்னு சொல்லல. எங்களுக்கு 6 காண தான் தேவைப்பட்டது. இதில் மறை உண்டு. இதில் கொஞ்சம் பிழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது பிள்ளைகள். நான் அடிக்கடி சொல்கிறது தான். என்னென்னா இதில் பூச்சியத்தை போட்டனால கொஞ்சம் கீழே இறக்கி போடணும் மாதிரி மனம் சொல்லும். மனம் சொல்கிறதெல்லாம் கேட்கக்கூடாது. மூளைக்கு வேலையை கொடுங்க. மறை 3, மறை 3 காண போதும். சரி, ஓகே. புள்ளிகளை குறிப்பாக நான் இங்கே வந்து சிவத்த கலர் பயன்படுத்துகிறேன். நீங்கள் முழுக்க முழுக்க பென்சில் மட்டும்தான். ஏன்னா நான் வரைவை வித்தியாசமாக காட்சிப்படுத்தணும், உங்களை விளங்கப்படுத்துறதுக்கு தேவைப்படுறதுனாலே நான் கலர் மாற்றி பயன்படுத்துகிறேன். நீங்கள் முழுக்க முழுக்க பென்சில் மட்டும்தான். மறை மூன்றாக இருக்கும்போது நேராறு, எக்ஸ் மறை மூன்றாக இருக்கும்போது நேராறு. புள்ளி குறிக்கிறதுக்கு 3 வழி இருக்குது புள்ளிகள். கொஞ்சம் டார்க்காக புள்ளி குறிக்கலாம், இல்லையண்டா புள்ளடி போடலாம். புள்ளடி போடுறது கொஞ்சம் கஷ்டம், 2 வேலையாக போயிடும். புள்ளடி போடலாம். இல்லையண்டா இது என்னுடைய பழைய முறை, நாங்கள் படித்த காலத்து முறை. புள்ளி வச்சு இந்த இடத்துல புள்ளி இருக்குன்னு வட்டம் போடுறது. ஏதோ எனக்கு ஏதோ இதுதான் நல்ல மாதிரி வர்றதால நான் இதை பின்பற்றேன். நீங்கள் எதை பின்பற்றினாலும் சரிதான். எக்ஸ் வந்து மறை 2ஆக இருக்கும்போது y வந்து 1. எக்ஸ் வந்து மறை 2ஆக இருக்கும்போது y வந்து 1. எக்ஸ் வந்து மறை 1ஆக இருக்கும்போது y வந்து மறை 2 ஆகும். என்ன? ஓ, எக்ஸ் வந்து மறை 1ஆக இருக்கும்போது மறை 2. நாங்கள் கண்ட புள்ளி. எக்ஸ் வந்து 0ஆக இருக்கும்போது மறை 3, இது மறை 2. இது சமச்சீர்த்தன்மையை வச்சு போடுறேன், அங்கே போய் பார்க்கல 1. அதே மாதிரி இது வந்து 6. எக்ஸ் 3ஆக இருக்கும்போது y வந்து 6. எக்ஸ் 3ஆக இருக்கும்போது y வந்து 6. இப்போ இந்த பரவலையை கீறுறதுக்கு இந்த பரவலை இந்த தன்மையை பயன்படுத்தி லைட்டாக திரும்ப புள்ளி, அந்த திரும்புகிற இடம் கிடையா இருக்குமென்ற அந்த ஐடியாவை பயன்படுத்தி இந்த கிடைக்கூடண்ட கீறி அதிலேருந்து டெவலப் பண்ணி இந்த வரைவை நான் கீற போகிறேன். இலகுவாக கையால் கீறலாம் பிள்ளைகள், நீங்கள் பயப்படாமல் கீறுங்க, உங்களால் இயலும், நீங்கள் கீறுவீங்க. ஒப்பமான வலையை ஓரளவுக்கு வந்தால் போதும். இது 3 மார்க்ஸுக்குரிய கேள்வியில் ஒப்பமான வலைக்கு எனக்கு 1 மார்க்ஸ் தான் தர போகிறாங்க. என்ன இந்த வரைவை பயன்படுத்தி அங்கால வர்ற கேள்விகளில் கொஞ்சம் வரைவை சரியாக கீறினா தான் இதை தாண்டி வர்ற கேள்விகளுக்கு நாங்கள் சரியானபடியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனாலே ஓரளவுக்கு அந்த வலையை பொருத்தமானதாக கீறணும். இந்த பகுதி லைட்டாக நேர்கோடு அண்டி இருக்கும். அதுக்காண்டி நீங்கள் சில பிள்ளைகள் சொல்லுவீங்க, சார் இதை வந்து நாங்கள் அடிமட்டத்தால் வரையலாம் தானேண்டா. உண்மையாக அப்படி செய்யக்கூடாது. ஏண்டா இதுவும் உள்ள நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக வளைஞ்சு கொண்டு தான் வரும். அடிமட்டம் பயன்படுத்துறது வந்து பொருத்தமற்றது. கையால் கீறுங்கோ. இப்போ நான் இந்த ஆப்பிளையே இவ்வளோத்துக்கு கீறக்கூடியதாக இருக்குன்னா நீங்கள் வெறும் கையால் தாராளமாக தெளிவாக கீறக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்காது. சரி, கேள்வியை தாண்டி போவோம் பிள்ளைகள். வினா இலக்கம் A2 தான், ரெண்டாம் பகுதி தான் இப்போ இதில் கீறினாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணணும் இல்லைங்கன்னா வரைவுத்தாளில் அப்படி போடாட்டி கூட வரைவுத்தாள் தேடி எடுத்து திருத்தப்படும். ஆனால் போட்டால் என்ன நல்லந்தான். ரோமன் இலக்கம் 3 என்னென்னு பார்ப்போம். ரோமன் இலக்கம் 3 சார்பின் இழிவு புள்ளியின் ஆள்கூறு யாது? ஆள்கூறுண்டா ரெண்டும் சொல்லணும், எக்ஸுன்னு சொல்லி வையும் சொல்லி பிரேக்கெட் போட்டு முடியும். இழிவு பெருமானம் யாது வேற. இழிவு பெருமானம் என்ன அர்த்தம்? சார்புன்றது வை, வை எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம் என்னன்றதுதான் பிள்ளைகள் இழிவு பெருமானம் யாதுன்ற கேள்வி. வை இந்த மிக குறைந்த பெருமானம், வை ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு பெருமானம் எடுக்குது. அதைத்தான் இந்த வரைவு காட்டுது. எக்ஸுக்கு எக்ஸ் மாற மாற வைக்கு என்ன நடக்குது என்றதைத்தான் இந்த வரைவு காட்டுது. எக்ஸ் வந்து இந்த இடத்துல இருந்து பார்த்தா எக்ஸ் வந்து மறை மூண்டா இருக்கேக்க 6 5 4 3 2 1 0 மறை 1 மறை 2 மறை 3 பிறகு மறை 2 மறை 1 திரும்ப அதிகரிக்க வலிக்கிடுது. ஸோ என்ன விளக்கம்? வை எடுக்கத்தக்க மிக குறைந்த பெருமானம் மறை 3. மறை மூன்றை விட வையால் எடுக்க முடியாதது இழிவு பெருமானம். கேட்டது இழிவு புள்ளியின் ஆள்கூறு. இழிவு புள்ளின்றது இந்த திரும்பல் புள்ளியில எக்ஸ் என்ன வை என்ன ரெண்டும் சொல்லுவோம். வை 3 எக்ஸ் என்ன அந்த இடத்துல 0, 3. அந்த இடத்துல எக்ஸ் வந்து 0. ஆள்கூறு கட்டாயம் என்னவா போடணும்டா அடைப்புக்குறியோட தான் போடணும். அடைப்புக்குறி இல்லாம நீங்க போடலாம். ரைட். ரோமன் இலக்கம் சொல்லுமா. சரி, பூச்சி ஓமடா ஓமடா ஓமடா, நான் கவனிக்கல. ஸ்கீம் எடுத்து வச்சிரும். எந்த பக்கம் மிஸ்டேக் தானா? பூச்சியங்கம மறை 3 அப்படின்னு வருமா? பூச்சியங்கம மறை 3 கட்டாயம் ஆள்கூறு பிரேக்கெட் போட்டு இருக்கணும். அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. பிரேக்கெட் போடாட்டி பிழைதான். ரைட். நாலாவது கேள்விக்கு போகும் பிள்ளைகள். நாலாவது கேள்வி என்னன்னு பார்த்தோம்டா, சார்பு மறையாக அதிகரிக்கும் எக்ஸின் பெருமான வீச்சு. இந்த வரைவில் வைந்த பெருமானம் அதிகரிக்கிற வைந்த பெருமானம், அதாவது நான் சொன்னேனே முதல் சொன்ன அதே விளக்கம் தான் பிள்ளைகள். வைந்த பெருமானம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த வரைவு சொல்லுது. குறையுது குறையுது, இங்கேருந்து வரும்போது குறைஞ்சு கொண்டு போகுது, குறைஞ்சு கொண்டு போகுது, ஒன்று காண குறைஞ்சிட்டு பூச்சியம் காண குறைஞ்சிட்டு, இதுக்கு அங்கால மறையில குறைய வலிக்கிடுது.
இதோட குறைவடைகிறது நின்று பிறகு அதிகரிக்க துவங்குது. ஸோ நம்ம தேடணும் மறையாக குறைவடைகிற பிரதேசத்தை முதல்ல வரைவில் கண்டுபிடிக்கணும். மறையாக குறைவடைகிற பிரதேசம் இந்த குறித்த பிரதேசம், இதிலிருந்து இது வரைக்கும். சாரி, மறையாக அதிகரிக்கிறது தான் கேள்வி. சார்பு மறையாக அதிகரிக்கும், மறையாகவும் இருக்கணும், அதிகரிக்கும் எக்ஸின் பெருமான வீச்சு கேட்டது. முதல்ல அந்த பகுதியை வரைவில் கண்டுபிடிக்கணும். மறை 3லிருந்து 0 வரும் வரைக்கும் தான் மறையாக அதிகரிக்கும். அதுக்கு அங்கால வைந்த பெருமானம் நேருக்கு போகுது. ஸோ இந்த இடத்துக்குள்ள வரைவை நுப்பாட்டினது, வரைவுன்றது சார்புன்றது வையை நுப்பாட்டினது எக்ஸ், எக்ஸில் தான் சார்ந்திருக்கிறார். எக்ஸ் இந்த பெருமானம் 0த்திலிருந்து 1.7, இதுதான் சரியான இடம். நீங்கள் 1.8 போட்டாலும் பிழை வராது. ஆனால் 1.7 தான் சரியான விட. வர்க்கம் மூலம் 3 இந்த பெருமானம் புள்ளிகள், அது 1.7 தான் சரியான விட. ஸோ பூஜ்ஜியத்துக்கும் 1.7க்கும் இடையில எக்ஸ் இருக்கும்போது, பூஜ்ஜியத்துக்கும் 1.7க்கும் இடையில எக்ஸ் இருக்கும்போது சார்பு மறையாக அதிகரிச்சது. அது எப்படி எழுதுறேன்டா, பூஜ்ஜியத்தை விட எக்ஸ் பெரிதாக இருக்கணும், அதே நேரம் 1.7 விட, சாரி நேர் 1.7, 1.7 விட சின்னனாக இருக்கணும் அப்படின்னு வரும். இப்போ நாங்கள் கட்டாயம் இந்த மாதிரி ஒரு கேள்வி வரும்போது சமன் வருமான்னு கேட்கணும் பிள்ளைகள். எக்ஸ் வந்து பூஜ்ஜியமாக இருக்கும்போது வை இந்த பெருமானம் மறை 3 மறைதான், ஆனால் அந்த இடம் அதிகரிக்கிற இடம் இல்லை, அதனாடி சமன் வராது. அதே மாதிரி 1.7 இருக்கும்போது அதிகரிக்கிற இடம்தான், ஆனால் அது மறை இல்லை, பூஜ்ஜியம், பூஜ்ஜியம் மறையும் இல்லை நேரும் இல்லை, அதனாடி அந்த இடத்துலையும் சமன் வராது. பொதுவாக இந்த மாதிரி கேட்குற கேள்விகளுக்கு சமன் வராது. எப்படி எங்களுக்கு சமன் வர்ற மாதிரி கேள்வி வேணும்டா, வை சிறிது அல்லது சமன் பூஜ்ஜியம், மறையாகவும் இருக்கலாம் பூஜ்ஜியமாகவும் இருக்கலாம், அப்படியும் அதிகரிப்பதுமாக உள்ள எக்ஸின் பெருமான வீச்சு என்று சொல்லும் போது அந்த சந்தர்ப்பத்தில் பூஜ்ஜியத்துக்கு வராது, ஏன்னா அந்த இடத்துல அதிகரிக்கலை, இதுக்கு சமன் வரும். ஸோ இந்த மாதிரி கேள்விகளை வந்து நாங்கள் தேடி பார்க்க வேணும். ஆனால் இந்த கேட்ட கேள்விக்கு இவ்வளவு தான் விட. சரி, வினா இலக்கம் 5க்கு போகும் பிள்ளைகள் உய்த்தறிதல் தொடர்பான கேள்வி. சார்பு மேல் நோக்கி ஒரு அலகு இடம்பெறும் போது உருவாகும் சார்பின் சமன்பாடு யாது? சார்பை நான் ஒரு அலகு மேல் நோக்கி இடம்பெயர்க்க போறேன்னா ஒவ்வொரு பெருமானமும் ஒன்று கூடும். ஏற்கனவே எக்ஸுக்கு வந்து மறை மூண்டை போடும்போது 6 வந்தேன்னா இந்த முறை 7 வரும். மறை 2 போடும்போது 1 வந்ததுன்னா இந்த முறை 2 வரணும். மறை 1 போடும்போது மறை 2 வந்ததுன்னா இந்த முறை மறை 1 வரணும். ஆகவே இது ரெண்டு விதமாக கண்டுபிடிக்கலாம். ஒன்று, ஏற்கனவே நான் கண்டுபிடிச்ச சார்பின் சமன்பாடு, எங்க நாங்கள் வரைஞ்ச சார்பின் சமன்பாடு எக்ஸ் வர்க்கம் சய 3, அது இந்த பெருமானம் அது தர்ற பெருமானத்தை விட 1 கூட தரணும்.
ஸோ அதோட ஒன்றை கூட்டினா சார்ந்த சமன்பாடை வேகமாக கண்டுபிடிச்சலாம். y சமன் எக்ஸ் வர்க்கம் சய மூன்றும் சக ஒன்றும் சயனாலன்னு சொல்கிறீல ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிபடும், கழிவட்டா 2 பெரியவற்ற குறிவிடைக்கு வரும் மறை 2. இது ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட் இங்கே இந்த குறித்த சார்புந்த வடிவம், நாங்கள் 10ஆம் ஆண்டுக்கு படிக்கிற சார்புந்த வடிவம் y சமன் ax வர்க்கம் ப்ளஸ் b என்று சொல்லுவோம். ஏ வந்து ஒரு நேரெண்ணாக இருந்தால் இழிவு சார்பும், மறையெண்ணாக இருந்தால் உயர்வு சார்பும் வரும். நேரெண்ணாக இருக்கும்போது அந்த ஒருமை இழிவு பெருமானத்தையும், மறையெண்ணாக இருக்கும்போது இந்த ஒருமை உயர்வு பெருமானத்தையும் தரும். அப்போ எங்கட இந்த குறித்த சார்பு ஒரு அலகு மேல் நோக்கி நகர்த்தினா புதிய சார்பு இந்த திரும்பல் புள்ளி சரியா, அந்த திரும்பல் புள்ளி எங்கே இருக்குமெண்டா பூஜ்ஜியங்கம மறை ரெண்டாக இருக்கும். அப்படி என்றால் சார்புந்த சமன்பாடு இங்கே ஏக்கு இல்லை என்ற நாடி இந்த சமன்பாடும் அதே தான், ஏக்கு இருக்க போறதில்லை. அங்கே சய மூன்று வந்த இடத்துல சய ரெண்டு வர போதுன்னு நீங்கள் நேரடியாக போடலாம் திரும்பல் புள்ளியை வைத்துக்கொண்டு. புள்ளி திட்டத்துக்கு வாரன் புள்ளிகள் உங்களுக்கு வழக்கம் மாதிரி புள்ளி திட்டம் எப்படி வர போதுண்டா வரைவுக்கு 3 மார்க்ஸ். அதாவது முதல்ல இந்த குறித்த இந்த இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், அது எப்படி நீங்கள் பிரதிவிட்டு கண்டுபிடிச்சாலும் சரி அதுக்கு ஒரு மார்க்ஸ் தான். அச்சுக்களை சரியாக பிரிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், புள்ளிகளை குறிக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், ஒப்பமான வலைக்கு ஒரு மார்க்ஸ், வரைவுக்கு 3 மார்க்ஸ். பிறகு இந்த திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறு கேட்டது, திரும்பல் புள்ளி இந்த ஆள்கூறு தாரதுக்கு 2 மார்க்ஸ். அதே மாதிரி மறையாக அதிகரிக்கும் வீச்சு கேட்டது அதுக்கு 2 மார்க்ஸ். சார்ந்த சமன்பாடு நேர சொன்னாலும் சரி சுற்றி வளைச்சி சொன்னாலும் சரி 2 மார்க்ஸ். மொத்தமாக குறித்த ரெண்டாவது வினாவுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத போடுவோம்.